வணக்கம். விஷ்ணுவின் அவதாரங்களில் ஆறாவது அவதாரம் பரசுராம அவதாரம். பரசுராம அவதார வரலாறை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பு நம் சிறுகதை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரூர்வ வசுவுக்கும் தேவலோக அழகியான ஊர்வசிக்கும் பிறந்த 6 பிள்ளைகளில் ஒருவன் காதி. காதி சந்திர வம்சத்தில் பிரசித்தி பெற்ற மன்னன். காதிக்கு சத்தியவதி என்ற மகள் இருந்தாள். அவளை ரிசிகன் என்ற பிராமணன் திருமணம் செய்து கொள்ள விரும்பினான். தன் மகளை ஒரு ஏழை பிராமணனுக்கு கொடுக்க விரும்பாத அரசன் ஒரு காது பச்சையாகவும் மற்ற அம்சங்கள் வெண்மையாகவும் உள்ள 1000 குதிரைகளை நீ கொடுத்தால் என் மகளை கொடுக்கிறேன் என்று சொன்னான். ரிசிகனால் அதை கொண்டு வருவது முடியாத காரியம் என்று அரசன் நினைத்தான். ரிசிகனோ வருண பகவானை வேண்டி அரசன் கேட்டவாறு 1000 குதிரைகளை பெற்று வந்து அரசனிடம் கொடுத்து சத்தியவதியை திருமணம் செய்து கொண்டான். சிறிது காலத்திற்கு பிறகு சத்தியவதிக்கு ஒரு பிள்ளை வேண்டுமென்ற ஆசை ஏற்பட்டது. சத்தியவதியின் தாய் தனக்கு ஒரு மகள் இல்லையே என்று கவலைப்பட்டாள். இருவரின் விருப்பத்தையும் நிறைவேற்ற எண்ணிய ரிசிகன் விசேஷ சக்தி கொண்ட பால் சோறு தயாரித்து அதை 2 பாகமாக பிரித்து முதல் பாகத்தை தன் மனைவிக்கும் இரண்டாவது பாகத்தை அவள் தாய்க்கும் கொடுக்கும்படி வைத்துவிட்டு நீராட சென்று விட்டான். அச்சமயத்தில் சத்தியவதியின் தாய் அங்கே வந்து இரண்டாம் பாகத்தை தன் மகளுக்கு தந்து முதல் பாகத்தை தானே உண்டுவிட்டாள். சிறிது நேரம் கழித்து வந்த ரிசிகன் நடந்ததை அறிந்து பதறினான். தன் மனைவியிடம், பிராமண மந்திரம் ஏற்றிய உணவை உன் தாய் அறிந்துவிட்டாள். அவளுக்கு பிறக்கும் மகன் பிரம்ம ஞானியாக பிறப்பான். சத்திரிய மந்திர உருவேற்றியதை நீ அருந்தியதால் உனக்கு பிறக்கும் மகன் கொடிய அரச குணங்களோடு விளங்குவான் என்று கூறி வருந்தினான். ரிசிகனின் மனைவிக்கு ஜமத்கனி என்னும் மகன் பிறந்தான். அதன் பிறகு ஜமத்கனி ரேணுகா தேவியை மணம் புரிந்து அசுமணன் முதலிய பல புத்திரர்களை பெற்றான். அவர்களில் ஒருவன்தான் பரசுராமன். இவன் மகாவிஷ்ணுவின் அவதாரம். பரசுராமன் தன்னை பலம் மிக்கவனாகவும் தனக்கு நிகர் யாரும் இல்லை என்றும் எண்ணி பூமியை 21 முறை வலம் வந்தான். சத்திரியர்களை கொன்று பழி தீர்த்தான். சூரிய வம்சத்தில் பிறந்தவனாகிய கேகய நாட்டு மன்னன் திருதவீரியனின் மகன் கார்த்தவீரியார்ச்சுனன் என்பவன். இவனுக்கு பிறவியிலேயே கால்கள் இல்லை. 12 வயதுக்கு மேல் தாத்ரேயரிடம் ஞான உபதேசம் பெற்று பலசாலியாக நாட்டை ஆண்டு வந்தான். கார்த்தவீரியார்ச்சுனன் ஒரு முறை காட்டுக்கு வேட்டையாட சென்றபோது அவனுக்கும் அவனது படையினருக்கும் கடும் பசி உண்டானது. அப்போது ஜமத்கனி முனிவர் தன்னிடமிருந்த காமதேனு என்னும் தேவ பசுவின் உதவியால் அவர்கள் அனைவருக்கும் அறுசுவை உணவளித்தார்.
மன்னன் என்ற திமிர் படைத்த கார்த்தவீரியார்ஜுனன் காட்டில் வாழும் முனிவருக்கு காமதேனு தேவையில்லை, ஆகவே அதை எனக்கே கொடுங்கள் என்று கேட்டான். முனிவர் மறுக்கவே மன்னன் அந்த தேவ பசுவை பலவந்தமாக தன் நாட்டுக்கு பிடித்துச் சென்றான். அதை அறிந்து கோபம் கொண்ட ஜமத்கனியின் மகன் பரசுராமன் கவசமணிந்து வில்லையும் கோடாரியும் ஏந்தி கொண்டு விரைந்து சென்றான். தனியாகவே வீரத்துடன் போராடி மன்னனின் தலையை வெட்டி வீழ்த்திவிட்டு காமதேனுவை மீட்டு வந்தான். இதையறிந்த ஜமத்கனி முனிவர், அரசனை கொன்றது ஒரு பிராமணனை கொன்றதை விட அதிக பாவமான காரியமாகும். அதனால் அப்பாவம் தீர நீ யாத்திரை செய்து வருவாயாக என்று கூறி அனுப்பி வைத்தார். அவ்வாறே பரசுராமன் யாத்திரை சென்று வந்தான். ஜமத்கனி முனிவரின் மனைவி ரேணுகாதேவி ஒரு முறை மனசபலமுற்று ஹோம காலத்துக்குள் தண்ணீர் கொண்டு வர தாமதமாகிவிட்டதால் கடும் கோபம் கொண்ட முனிவர் அவளை கொன்றுவிட்டு வா என்று தன் மகனிடம் ஆணையிட, பரசுராமன் தன் கோடாரியால் தன் தாயை வெட்டி வீழ்த்தினான். மகனே, உனக்கு வேண்டிய வரத்தை கேள் என்று தந்தை கூற, பரசுராமன் அதற்கு என் தாயாரும் சகோதரர்களும் பிழைத்து எழுந்து வர வேண்டும் என்று கேட்க, முனிவரும் அவ்வாறே அருள் செய்தார். தாயும் சகோதரர்களும் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தார்கள். தன்னுடைய தந்தைக்கு இவ்வளவு சக்தி அவரது தவ வலிமையால் தான் கிடைத்தது என்று எண்ணிய பரசுராமன் தானும் தவம் செய்ய காட்டுக்கு சென்றான். அந்நேரத்தில் கார்த்தவீரியார்ஜுனனின் புதல்வர்கள் பரசுராமனை பழிவாங்க நினைத்து பரசுராமனின் தந்தை ஜமத்கனியின் தலையை வெட்டிவிட்டனர். அதை பார்த்த ரேணுகாதேவி அலறினாள். அவளது அழுகையொலி கேட்டு பரசுராமன் கடும் கோபம் கொண்டு கோடாரியை ஏந்தி கொண்டு கார்த்தவீரியார்ஜுனனின் புதல்வர்களை வெட்டி வீழ்த்தினான். அத்தோடு கோபம் தீராமல் 21 தலைமுறைகள் சத்திரியர் வம்சம் தலைக்காமல் இருக்க அவர்களை நாசம் செய்வேன் என்று சபதம் ஏற்றான். பின் தந்தையின் தலையையும் உடலையும் ஒன்று சேர்த்து அக்னியில் சமஸ்காரம் செய்தார். ஜமத்கனி முனிவர் சப்தரிசி மண்டலத்தில் நட்சத்திரமாக பிரகாசித்தார். பரசுராமன் தான் செய்த சபதப்படி 21 முறை உலகை வலம் வந்து சத்திரியர்களை வதம் செய்து பூமியை முழுவதும் கைப்பற்றி காசிபருக்கு தானம் செய்துவிட்டு மகேந்திர பர்வதத்தை அடைந்து தவமியற்றி கொண்டு வருகிறார். அவர் இப்போதும் உயிர் வாழ்வதாக புராணங்கள் கூறுகின்றன. அவர் சாகாவரம் பெற்றவராகையால் அவர் சிரஞ்சீவிகளுள் ஒருவராக கருதப்படுகிறார். இதுதான் பெருமாளின் ஆறாவது அவதாரமான பரசுராம அவதாரமாகும். நன்றி.